ஒரு ஹிட் பாடலுக்காக ரசிகர் ஒருவர் கண்ணீரால் தனது கால்களை கழுவியதாக பாடகி S.ஜானகி அவங்க ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். இந்திய சினிமாவில் பல மொழிகளில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள பாடகி S.ஜானகி அவங்க ஒரு மேடை கச்சேரியின் போது ஒரு ரசிகர் கண்ணீர் விட்டு அழுத சம்பவம் குறித்து ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அதாவது, இந்திய சினிமாவின் முன்னணி பின்னணி பாடகிகளில் முக்கியமானவர் பாடகி S.ஜானகி. 1957ஆம் ஆண்டு எஸ்.எஸ். ராஜன் இயக்கத்தில் மகதல நாட்டு மேரி என்ற படத்தின் மூலம் பின்னணி பாடகியாக அறிமுகமான இவர் தொடர்ந்து K.V. Mahadevan, M.S. Viswanathan, Ilaiyaraaja, Shankar Ganesh, Deva, A.R. Rahman உள்ளிட்ட முன்னணி இசையமைப்பாளர்கள் பலரின் இசையில் பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். கடைசியாக ஜீவா நடிப்பில் கடந்த 2016ஆம் ஆண்டு வெளியான திருநாள் என்ற திரைப்படத்தில் தந்தையும் யாரோ என்ற பாடலை பாடியிருந்தார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ள பாடகி S.ஜானகி ஒரு மேடை கச்சேரியில் தான் பாடும்போது ஒரு குறிப்பிட்ட பாடலுக்காக ஒரு ரசிகர் என் காலில் விழுந்து கண்ணீரிலேயே தனது காலை கழுவினார் என்று ஜானகி கூறியுள்ளார். வில்லனாக நடித்து வந்த நடிகர் சத்யராஜ் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த திரைப்படம் கடலோர கவிதைகள். இயக்குனர் பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படத்தில் ரேகா, ராஜா, ஜனகராஜ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இசைஞானி இளையராஜா இசையமைத்த இந்த திரைப்படத்திற்கு கவிஞர் வைரமுத்து, கங்கை அமரன் ஆகியோர் பாடல்களை எழுதியிருந்தனர். இந்த திரைப்படத்தின் அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்திருந்த நிலையில் அடி ஆத்தாடி என்று தொடங்கும் பாடல் இன்றும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த பாடலை பாடகி S.ஜானகி பாடியிருந்தார். இந்த படம் தெலுங்கில் ரீமேக் செய்யப்பட்டு தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, நடிகை சுஹாசினி இணைந்து நடித்திருந்தனர். இயக்குனர் பாரதி ராஜா இயக்கிய இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்த நிலையில் தெலுங்கிலும் பாடகி S.ஜானகியே இந்த பாடலை பாடியிருந்தார். ஒரு மேடை கச்சேரியில் இந்த பாடலை S.ஜானகி பாடத் தொடங்கும் போது திடீரென ஒரு ரசிகர் அவரது காலில் விழுந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியான S.ஜானகி பாடலை நிறுத்திவிட்டு அந்த ரசிகரை தூக்க அவர் கண்களில் கண்ணீருடன் இருந்துள்ளார். அதன் பிறகு அவரை சமாதானம் செய்துள்ளார் S.ஜானகி. அன்று அந்த ரசிகர் கண்ணீரால் என் கால்களை கழுவிவிட்டார் என்று பாடகி S.ஜானகி அவங்க தனது ஒரு பேட்டியில் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.